ஏன்னா செந்தில் பாலாஜி ஒரு க ஒரு கக்கனோ ஒரு காமராஜோ அல்ல. அப்போது உச்சநீதிமன்றத்தை நம்ம விமர்சனம் செய்வது என்பது செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக மாறிவிடும். செந்தில் பாலாஜி உண்மையான தார்மீகமாக என்ன செய்யணும்னா, எனக்கு மந்திரி பதவி வேண்டாம், நான் குற்றமற்றவனை நிரூபித்து விட்டு நீ மீண்டும் நான் மந்திரி பதவி ஏற்றுக்கிறேன்னு சொல்லலாம்.
இல்லை. ம்.
இப்போ இதே நிலைமை தான் பொன்முடிக்கு.
ஆமாம்.
பொன்முடி மீது நிறைய வழக்கு.
அதுவும் சமீபத்தில் அவர் ஆபாசமாக பேசின அந்த விஷயம்தான்.
ஆமாம், அதில் இது இது இருக்கட்டும், அதுக்கு முந்தி சொல்கிறேன்.
ம்.
அமைச்சராக நீடிப்பதற்கு அம்மா பதவி விலகிட்டார். பதவி விலகிய பிறகு உச்ச நீதிமன்றம் ஆளுநருக்கு உத்தரவிடுது, உடனடியாக அவர் அமைச்சர் பதவி கொடுங்கன்னு.
ஆமாம்.
நம்ம அதுக்குள்ளேயும் போக முடியாது, அதுக்குள்ளேயும் நம்ம போக முடியாது.
ம். போக முடியும்.
உச்ச நீதிமன்றம் எதை செய்கிறதோ அதை இந்த மக்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அதுதான் தார்மீக அடிப்படை. ஏன்னா உச்ச நீதிமன்றத்தை விமர்சனம் செய்கிற அளவுக்கு இந்த அரசியல்வாதிகள் தரமானவர்களோ தகுதியானவர்களோ பண்பானவர்களோ கிடையாது.
ம் ம்.